ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. பஞ்சதசி குரு வித்யாரண்ய சுவாமிகள். 6 தத்துவ விவேகம். ஸ்ரீ சங்கர ஆச்சார்களுடைய இரு பாத கமலங்களுக்கு அநேக கோடி வணக்கம் செய்வதனால் நிர்மலமாக்கப்பட்ட புத்தி உள்ளவர்களுக்கு நமக்கு உள்ளே இருக்கும் ஆத்மாவின் ரூபம் நன்கு தெளிவுபடுத்தப்படுகிறது. தத்துவம் யாது, அத்தத்துவம் யாது, விவேகம் யாது? தத்துவம் என்றால் பரமாத்மா, அத்தத்துவமாவது மாயையின் காரியங்கள், விவேகமாவது இதனை பகுத்தறிவது. பகுத்தறிவது எப்படி? அறிவாய் இருக்கிறது இன்னது, அறியப்படுகிறது இன்னது என்று காணுதல் பகுத்தறிகிறது. அறிவு எத்தனை விதமாக இருக்கும்? அறிவாய் இருக்கிற ஆத்மா ஒரே விதமாக இருக்கும், ஒன்றே. அறியப்படுகிறது எத்தனை விதமாக இருக்கும்? அறியப்படுவது ஸ்திரமென்றும் அஸ்திரமென்றும் மூல அஞ்ஞான இருள் என்றும் மூன்று விதமாக இருக்கும். அறிவையும் அறியப்படுவதையும் நன்கு விளக்க வேண்டும். விழிப்பு காலத்தில் அறியப்படும் பொருள்கள் உறுதி தன்மையோடு கூடியிருக்கும். சொப்பனத்தில் உறுதித்தன்மை அற்றதாகவும் ஆழ்ந்த தூக்கத்தில் ஒரே இருளாகவும் இருக்கும். இவைகளை எப்போதும் அறிந்து கொண்டிருக்கும் அறிவு அந்த விஷயங்களைப் போல ஒரு காலம் தோன்றி அழியாதபடியினால் ஆத்ம ஒன்றே தவிர இரண்டில்லை. இவைகளில் ஆனந்தமாய் நாட வேண்டியது எது, தள்ள வேண்டியது எது? மூன்று காலத்திலும் காணப்பட்ட பொருளெல்லாம் தனக்கு அந்நியமானபடியினால் தள்ள வேண்டியது. அறிவாயிருக்கிற தன்னை கைவிடப்படாதபடியினாலே ஆனந்தமாக நாட வேண்டியது. இப்படி அறிவாயிருக்கிற பொருள் எக்காலத்திலும் தானாகவே இருக்குமே ஆனால் அஞ்ஞான காலத்தில் அறியப்படாமல் இருப்பானேன்? மற்ற குழந்தைகளுடன் கூடி ஒலிக்கின்ற தன் பிள்ளையின் குரல் தெரியாதது போல எப்பொழுது என்று தீர்மானிக்க முடியாத அஞ்ஞானத்துடனே கூடி குழம்பி தோற்றுவதால் அறியப்படாமல் இருந்தது. அநாதிகால சித்த அஞ்ஞானம் யாது? அக்னியில் சூடு போலவும் தண்ணீரில் குளிர்ச்சி போலவும் பிரம்மத்தினிடத்திலே பிரம்மத்தை மறைத்து ஜீவன் உலகு ஈஸ்வரனை உண்டாக்குகிற மூல பிரகிருதி அனாதி சித்த அஞ்ஞானம் என்பது. இந்த அஞ்ஞானம் எதில் உண்டாயிற்று? கயிற்றினிடத்தில் பாம்பு தோன்றினார் போல பிரம்மத்தினிடத்தில் உண்டாயிற்று. இதற்கு குறிகள் ஏது? இருப்புள்ளதும் அல்ல, இருப்பில்லாததும் அல்ல, ஒன்றல்ல பலவும் அல்ல, அவயவங்களுடன் கூடியதல்ல, அவயங்கள் அற்றதும் அல்ல, இவ்விரண்டும் கலந்ததும் அல்ல, பிரத்யட்சமாக இருக்கும், பிரத்யட்சமற்றதுமாக இருக்கும். சோதித்து பார்க்கும் இடத்தில் குறிகளற்று போம் என்று வேதம் சொல்லுவதே அஞ்ஞானத்தின் அறிகுறி.
இத்தன்மய பிரகிருதி மாயை அஞ்ஞானம் எது செய்யும்? தன்னுடைய முக்குணத்தினாலே ஜீவன் சகத்து ஈஸ்வரனை கற்பிக்கும் தோற்றுவிக்கும். அஞ்ஞானம் எதனால் போகும்? பிரம்மமே நாம் என்கிற அத்வித ஞானத்தினால் அஞ்ஞானம் போகும். முக்குணத்தினால் ஜீவன் சகத் ஈஸ்வரனை உண்டாக்கின விதம் எப்படி? மூல பிரகிருத்தினுடைய சாத்வீக குணமான சுத்த மாயையை என்னிடத்திலே பிரதிபலித்தவன் ஈஸ்வரன். பஞ்சகிருத்தியங்களை செய்கிறவராகிய இருக்கிற இந்த அந்தர்யாமியை ஈஸ்வரனை உண்டாக்கின மாயை தானே அவருக்கு காரண சரீரம். ராஜத குணமென்னும் அசுத்த மாயையான அவித்தையிலே பிரதிபலனான சைத்தன்யமே ஜீவன். இந்த பிரக்ஞனுக்கு காரண சரீரமான அவித்தை தார தன்மயமாய் வெகுவிதமான படியினால் சித்தாபாசகர்களும் அநேகர். தாமத குண பிரகிருத்தியிலே இருந்தும் இந்த ஜீவர்களுக்கு போக போக்கிய வஸ்துக்களை உண்டாக்க ஈஸ்வர உத்தரவினால் ஆகாசம், வாயு, அக்னி, நீர், நிலம் எனப்பட்ட முக்குணத்துடனே கூடி சூட்சும பூத்தம் ஐந்தும் உண்டாயின. இந்த பூத்தங்களினுடைய சாத்வீக அம்சத்திலே பூத்தத்திற்கு ஒவ்வொரு மாத்திரை எடுத்து ஒன்றாக கூட்டி வைத்தது அந்த கரணம். இது சஞ்சல வியாபாரத்தினால் மனமென்றும் நிச்சய வியாபாரத்தினால் புத்தி என்றும் இரண்டு விதமாக இருக்கும். மற்றும் சாத்வீக அம்சத்தில் பூத்தத்திற்கு ஓரொரு மாத்திரை எடுத்து தனித்தனியே வைத்தது கண் முதலிய ஞான உணர் கருவிகள். பூத்தங்களுடைய ராசத்த அம்சத்திலே பூத்தத்திற்கு ஓரொரு மாத்திரை எடுத்து ஒன்றாக கூட்டி வைத்தது ஐந்து வித வாயுக்கள். மற்றும் ராசத அம்சத்திலே பூத்தத்திற்கு ஓரொரு மாத்திரை எடுத்து தனித்தனியே வைத்தது வாக்கு முதலிய கர்மேந்திரியம். ஆக இந்த 17 தத்துவமும் லிங்க சரீரம் என்றும் சூட்சும சரீரம் என்றும் ஜீவனுக்கு போக சாதனம் என்றும் சொல்லப்படும். இந்த சூட்சும சரீரத்தினுடனே கூடின அவித்யா பிரதிபிம்பருக்கு பிராக்ஞன் என்ற பேர் மாறி தைசதன் என்ற பேர் உண்டாயின. சகல ஜீவர்களுடைய சூட்சும பூத்தமும் கூடின சமஷ்டி புத்தியினால் இரண்ய கற்பம் என்றும் ஈஸ்வர சூட்சும சரீரம் என்றும் சொல்லப்படும். இந்த சூட்சும சரீரத்துடனே கூடின மாயா பிரதிபிம்பருக்கு அந்தர்யாமி என்கிற பேர் மாறி சூத்ராத்மா என்ற பேர் வந்தது.
எங்கும் தாதான்மியமாய் இருந்தபடியினால் இவரை சமஷ்டி என்பது. அவனவன் சரீர மாத்திரம் தாதான்மியமாக இருந்தபடியினால் ஜீவர்களை வியஷ்டி என்பது. ஜீவர்களுக்கு போகமும் போகத்துக்கிடமான தூள சரீரமும் உண்டாக்கும் பொருட்டு தாமத குணமாக இருக்கிற ஆகாசம் முதலியவைகளை பஞ்சீகரணம் பண்ணினார். அது எவ்வாறெனில், பஞ்சபூத்தம் ஒன்றொன்றை பாதியாக்கி முதல் பாதி ஐந்தையும் ஒவ்வொன்றை நான்காக்கி பூத்தங்களினுடைய இரண்டாம் பாதி ஐந்தில் தன் அம்சத்துடனே கூட்டாமல் மற்ற பூத்தங்களினுடனும் கூட்டுகிறது பஞ்சீகரணம். இப்படி பஞ்சீகரணம் பண்ணின ஸ்தூல பூத்தங்களிலே அண்டங்களும் புவனங்களும் நால்வகை தூள சரீரங்களும் போகம் முதலான வஸ்துக்களும் உண்டாயின. இந்த தூள பூத்த பௌதிகங்களெல்லாம் ஒருமைப்பாடாய் ஈஸ்வர ஸ்தூல சரீரம் என்றும் விராட் என்றும் சொல்லப்படும். இதனுடனே கூடின ஈஸ்வரனுக்கு சூத்ராத்மா என்ற பெயர் மாறி வைஸ்வானரன் என்ற பெயர் வந்தது. தைசதர்களெல்லாம் தூள சரீரங்களினுடனே கூடி விஸ்வர்களாய் தேவதைகளென்றும் மானுடர்களென்றும் மிருகங்களென்றும் பேரை உடையவர்களானார்கள். ஈஸ்வர வாக்கியமான கர்மம், பக்தி, ஞானம் என்கிற மூன்று வித அனுஷ்டானங்களை பண்ணி உள்முகமாகாமல் வெளிமுகமானார்கள். எல்லோரும் இப்படி விருப்பு வெறுப்பு வழியாக பண்ணின கர்மத்தின் வசத்தினால் பிறவி கட்டிலே ஆற்றில் சுழி வழியே சுற்றுகின்ற புழு போல சுழன்றார்கள். கருணை உள்ளவன் அந்த புழுக்களை கரையேற்றின உடனே மரத்தின் நிழலிலே இருந்து சுகமடைந்தாள் போல சற்கர்ம பரிபாகத்தினால் குரு ரூபமாக வந்த ஈஸ்வரனுடைய ஞான உபதேசத்தினால் அபூர்வமாக ஒருவன் பஞ்ச கோக விவேகத்தை பண்ணி முக்தியும் அடைவான். பஞ்ச கோஷங்கள் யாவை? ஸ்தூல சரீரமே அன்னமய கோஷம். கர்மேந்திரியங்கள் ஐந்தும் பிராணவாயும் கூடினதே பிராணமய கோஷம். மனமும் ஐந்து ஞானேந்திரியமும் கூடினதே மனோமய கோஷம். புத்தியும் ஞானேந்திரியங்களும் கூடினதே விஞ்ஞானமய கோஷம். பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம் சேர்ந்தே சூட்சும சரீரம். இனி காரண சரீரமே ஆனந்தமய கோஷம். இந்த பஞ்ச கோஷங்களுடனே ஆத்மாவுக்கு சம்பந்தம் எவ்வாறு? நிலம் முதலிய வருணங்களுடன் கூடிய பொருட்களுடன் கூடிய அவ்வண்ணமாக தோற்றின் ஸ்படிகம் போல ஆத்மாவாக இருக்கின்ற தான் பஞ்ச கோஷங்களுடனே கூடி அவைகளை தானாக தோற்றுகிறதே சம்பந்தம். இந்த பஞ்ச கோஷங்களை தானல்ல என்று தள்ளுகின்ற விவேகம் எப்படி? உடன்பாடு எதிர்மறை வழியாக அதனை தள்ளுகிறதே விவேகம். உடன்பாடாவது அன்வயம், எதிர்மறையாவது வியத்திரேகம். எவ்வாறு? விவேகத்தினால் பஞ்சகோஷத்தை தள்ளி அப்பாற்பட்டிருக்கிற பிரம்மமே நாம் என்று அறியும் வழியாது. தானாக வழங்கின ஸ்தூல தேகம் தோற்றாத சொப்பன நிலையில் தான் தோற்றுகிறதே உடன்பாடு. தான் தோற்றுகினும் ஸ்தூல தேகம் தோற்றாததே எதிர்மறை. சூட்சும தேகம் தோற்றாத சுளுத்தி நிலையில் தான் தோற்றுகிறதே உடன்பாடு. தான் தோற்றுகினும் சூட்சும சரீரம் தோற்றாததே எதிர்மறை. இந்த சூட்சும சரீரம் தள்ளப்பட்டதே மூன்று கோஷங்களும் தள்ளப்பட்டது. சுளுத்தி தோற்றாத சமாதியிலே தான் தோற்றுகிறதே அன்வயம். தான் தோற்றுகினும் சுளுத்தி தோற்றாததே எதிர்மறை. வாழை மரத்திலிருந்து பட்டைகளை உரித்து தள்ளி உள்ளே இருக்கிற தண்டை எடுக்கிறார் போல உடன்பாடு எதிர்மறை யுக்தியினாலே தானாய் விளங்கின பஞ்சகோஷங்களை தள்ளி அப்பாற்பட்ட பிரம்மமே நாம் என்று அறுதி புத்தி உள்ளவர்களே பேரறிவாளர். இப்படி ஜீவனுக்கும் பரமாத்மாவுக்கும் ஏகத்துவம் சாதித்ததற்கு பிரமாணம் ஏது? சாமவேத மகா வாக்கியமே பிரமாணம். அந்த மகா வாக்கியத்திற்கு அர்த்தம் ஏது? முன் சமையற்காரனாக இருந்தவனுக்கு கால கிரமத்தில் அதிகாரி நிலைமை வந்து தண்டு கையிலே வரக்கண்ட இடத்திலே அவன் என்ற சொல்லிலே கரண்டி முதலான உபாதி லட்சணமும் இவன் என்ற சொல்லிலே தண்டு முதலான உபாதி லட்சணமும் விட்டுவிட்டு இரண்டு சொல்லிலும் சரீரம் மாத்திரம் அர்த்தமாக கொண்டு இவனே அவன் அவனே இவன் என்று ஒருவனை குற்றம் இல்லாமல் காட்டுகிறார் போல சகத்திற்கு உபாத்தான காரண பிரம்மம் மாயா கற்பித ஈஸ்வரன் தாமத பரிணாமமான அவருடைய சரீரம் இம்மூன்றையும் காட்டும் தத்பதம். மலினத்துவமான அவித்யா பிரதிபிம்பன் அவனுடைய சரீர உபாதி இவைகட்கு அதிட்டான கூடத்தர் இம்மூன்றையும் காட்டும் துவம் பதம். இவர்கள் இருவரையும் ஒருவனின்றே மகா வாக்கியம் இரண்டு இடத்திலும் உள்ள உபாதியும் உபாதியுடனே கூடின சைத்தன்யங்களையும் தள்ளி அகண்டமாய் இருக்கிற சச்சிதானந்தம் ஒன்றைத்தானே விட்டும் விடாத இலக்கணையினால் குற்றமற காட்டும். இத்தகைய ஞானம் வரத்தக்கதாக குரு சன்னிதானத்திலே செய்காரியம் ஏது? சிரவணம் முதலியவைகளே செய்காரியம். சிரவணம் முதலிய செய்காரியம் எத்தனை விதம்? அவைகளுக்கு லட்சணம் ஏது? சிரவணாதி நான்கு விதம். ஒன்று, சகல வேதங்கட்கும் ஆறு லிங்கத்தினார் அர்த்த விசாரம் பண்ணி பிரம்ம தாற்பயமாய் காண்கிறதே சிரவணம்.
2. அந்த யுக்தியினால் எப்போதும் சிந்திக்கிறதே மனனம். 3. இப்படி இருவகையினாலும் தெளிந்த பொருளிலே மனம் ஒருமைப்பாடாகிறதே நிதித்தியாசனம். 4. தியானம் பண்ணுகிறவனையும் தியானத்தையும் இழந்து தியானிக்கப்படுகிற வஸ்து மாத்திரமாக இருக்கிற சித்தமே சமாதி. இப்படிப்பட்ட சமாதிக்கு பலன் ஏது? அனாதிகால சஞ்சித கர்ம நாசமும் தன்னை நிர்மலம் பண்ணுகிற தர்மமும் வாசனை நீக்கமும் அபரோட்ச ஞானமும் தனக்கு பிரயோஜனம். இந்த அதீத சுக சமாதியிலே இருக்கிறவன் அப்படியே இராமல் பிரபஞ்சத்திலே விழிப்பானேன்? பிராரத்த குறை இருப்பதனால். இப்படி தத்துவ விவேகத்தை பலவிதமாக விசாரம் பண்ணி மனதை சமாதியிலே லயம் பண்ணி சகல சம்சாரத்தையும் விட்டு பரபிரம்மம் ஆகலாம் என்று இப்படி தத்துவ விவேகம் சொல்லுகிறது. தொடரும். ஓம்.